வீட்டில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றும் போதே விளக்கு எரிவது சற்று கஷ்டமான விஷயமாகும். அப்படி இருக்க வெறும் குளத்து நீரை கொண்டு விளக்கேற்றிய அதிசயம் எங்கு யாரால் நடந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். திருவாரூருக்கு அருகில் தற்போது திருநெய்ப்பேர் என்று அழைக்கப்படும் யமாப்பேரில் வேதியர்கள் மற்றும் சமணர்கள் பலர் வாழ்ந்து வந்தனர். அவற்றில் சிவபெருமானிடத்தில் அளவுக்கு அதிகமான பக்தியும் சிவ கைங்கரியத்தில் இடைவிடாத ஈடுபாடும் உடையவராக நமிநந்தியடிகள் என்றொரு வேதியரும் இருந்தார். எந்நேரமும் சிவ வழிபாட்டில் இருக்கும் நமிநந்தியடிகள் திருவாரூரில் வீற்றிருக்கும் வீதி விடங்கரை தரிசித்து ஆலயத்திற்கு தொண்டுகள் பல செய்து வந்தார். கோயிலில் பல சந்நிதிகள் உள்ளதை அடுத்து கோயிலில் மதிலுக்கு அருகில் அறநெறியப்பர் என்றொரு சந்நிதியும் இருந்தது. ஒரு நாள் அறநெறியப்பருக்கு விளக்கேற்ற நினைத்த நமிநந்தியடிகளிடம் கையில் நெய் இல்லாத காரணத்தால் பக்கத்து வீட்டுக்கு சென்று நெய்யை கேட்டார். ஆனால் அவர் நெய் கேட்ட வீடு ஒரு சமணர் வீடாகும். அந்த சமணர் நெய் இல்லை என்றதோடு மட்டுமல்லாமல் உங்கள் இறைவனுக்கு நீரை கொண்டு விளக்கேற்றுங்கள் என்று ஏளனமாக கூறினார். சமணரின் பதிலால் மனமுடைந்த நமிநந்திகள் அறநெறியப்பரின் சந்நிதியை அடைந்து மிகவும் வருத்தத்துடன் புலம்பினார். அப்பொழுது இறைவன் அசரீரியாக தோன்றி, கவலைப்படாதே, நீ திருக்குளத்தில் உள்ள நீரை கொண்டு வந்து விளக்கேற்று என்று கூறினார். அதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த நமிநந்தியடிகள் உம்ம சங்கு தீர்த்தம் என்ற திருக்குளத்தை நோக்கி ஓடினார். நமச்சிவாய என்ற நாமத்தை உச்சரித்தபடியே குளத்து நீரை கொண்டு வந்து திரி போட்டு விளக்கேற்றினார். நெய்யை காட்டிலும் பிரகாசமாக எரிந்த தீபத்தை பார்த்து பரவசத்துடன் கோயில் முழுவதும் குளத்து நீரை கொண்டு விளக்கேற்றினார். இதை கண்ட சமணர்கள் உட்பட ஊர் மக்கள் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்து நமிநந்தியடிகளின் பக்தியை பாராட்டினர்.